வணக்கம், welcome to SK channel. நாம் இன்றைக்கி இட்லி மாவு வச்சு ஒரு இனிப்பு குழி பணியாரம் செய்வோம். அதுக்கு வந்து இட்லி மாவு ஒரு கப் எடுத்துக்கோங்க. இது வந்து மாவு புளிக்காமல் இருக்கணும். நம்ம ஆட்டின்னு ஒரு 2 மணி நேரத்தில் அந்த மாவை எடுத்துக்கிட்டோன்னா இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பழைய மாவாக இருந்தால் புளிப்பு டேஸ்ட் வந்துடும். அதில் வந்து இப்போ வெல்லம் 2 அச்சு வெல்லம் எடுத்திருக்கேன். அதை நுணுக்கி எடுத்துக்கிட்டு அதை வந்து பாகு காய்ச்சிக்குவோம். இப்போ இந்த மாவில் கலக்கிறதுக்கு தேங்காய் ஒரு கிண்ணம் திருகி வச்சுருக்கேன். இப்போ பாகு காய்ச்சிட்டு வந்துடுவோம். வெல்லத்தை போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. நிறைய தண்ணி விட்டோம்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். மாவில் கலக்கும்போது ரொம்ப மாவு தண்ணி ஆகிடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுக்குங்க. இந்த பாகுக்கு வந்து பக்குவம்லாம் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சாலே போதும். பாகு ரெடி ஆயிடுச்சு. பாகு வந்து இப்போ மாவில் கலந்துக்கோங்க. இருத்த மாதிரி ஊற்றுங்க. ஏன்னா அடியில் தூசி இது இருந்தாலும் கீழே உறைஞ்சிக்கும். எல்லா பாகையுமே சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் நுணுக்கி வச்சு அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டிட்டுருங்க. ஏன்னா அந்த பாகு ஊற்றுனது வந்து மாவு கெட்டியாயிரும். அதனால் நல்லா கிண்டி விட்டுக்கணும். இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்போ தேங்காயும் உள்ளே சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நம்ம இது வந்து சட்டுன்னு செஞ்சிடலாம். நம்ம குழிப்பணியாரத்துக்குன்னு தனியாக மாவெல்லாம் ஆட்டிகிட்டு இருந்தோம்னா டைம் ஆகும். இது ஈவினிங் பிள்ளைங்க வரும்போது டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். நான் இரும்பு சட்டி தான் வச்சுருக்கேன், குழிப்பணியார சட்டி. இரும்பு சட்டியில் வந்து கொஞ்சம் எண்ணெய் நிறைய விட்டுக்கிட்டோம் அப்படின்னா அது தூரில் பிடிக்காமல் கரெக்டாக திருப்ப வரும். இப்போ எல்லா மாவையும் அதில் ஊற்றிக்கிட்டு ஒவ்வொரு சொட்டு நெய் விட்டுக்குங்க. நெய் வந்து ஆப்ஷன் தான், இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வெறும் எண்ணெயிலே செஞ்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வேக விட்டு மெதுவாக திருப்பி விடுங்க. அடுப்பு வந்து சிம்மில் தாங்க இருக்கணும். ஏன்னா இரும்புக்கல் வந்து சட்டுன்னு சூடேறிடுச்சுன்னா மாவு வந்து அப்படியே கருகிரும். இந்த மாதிரி கருது கம்பி வச்சு திருப்பி விடுங்க. இல்லை ஸ்பூன் வச்சு செய்கிறதா இருந்தாலும் அதை வச்சு திருப்பி விட்டுக்கலாம். நல்லா முன்னையும் பின்னையுமா 2-3 டைம் நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. இதே போல் எல்லா மாவையும் ஊற்றி எடுத்துக்கோங்க. சட்டுன்னு செய்கிறதுக்கு இது ஒரு ஈஸியான மெத்தடு. சூப்பராக குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.